Welcome to Josephine Shakila Kitchen. நம்ம ஜோஸ்பின் ஷகிலா கிச்சனில் இன்றைக்கி சளி அடிக்கடி பிடிக்கிறவங்க இதை செய்து குடித்தா ரொம்ப நல்லது. கடுகு வந்து நல்லா பொன்னிறமாக வெடிக்கிற வரையிலும் நல்லா வறுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வறுத்துக்கணும். அதோடு வந்து ஸ்நாக்ஸ் வாங்கின்னு வந்தாங்க. அந்த உப்புக்கடலை பசங்களை மாற்றி கொடுக்கலாந்தேன்னு உப்புக்கடலை பட்டாணி வாங்கின்னு வந்தாங்க. அதை வந்து ஸ்டோர் பண்ணி அரை அரை கிலோ ஸ்டோர் பண்ணி ஒரு கிளாஸ் போட்டு வச்சுட்டா கைப்படாத தேவையான அளவு எடுத்து பையன் சாப்பிடுவான், பசங்க சாப்பிடுவான்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்தார் எங்கள் வீட்டுக்காரர். அதையும் ஒரு தூக்கு டிஃபனில் போட்டு வச்சுட்டு ஒரு கிளாஸில் மட்டும் அள்ளி கொடுத்துட்டு மீதி வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதோடு வந்து வறுத்து வச்ச கடுகு போட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் பொடி பண்ணி வச்சுக்கலாம். அதோட வத்தலும் வாங்கிட்டு வந்தாங்க, அதையும் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. அதோட ஹாட் வாட்டர் ஊற்றிக்கலாம் கிளாஸில். அதோடு நம்ம வந்து நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். அதோடு பொடி பண்ணி வச்சுருந்த கடுகு சேர்த்து நானும் குடித்தேன், எங்கள் பையனுக்கும் கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். உடனே சுவிட்சு போட்டால் மாரி சளி நின்றுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க குடிக்கலாம்.